வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்வு கொள்கின்றேன். இன்றைக்கு நான் இன்னொரு புதிய செய்தி ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். என்னுடைய ஆய்வு பயணத்தில் வடநாட்டு பயணம் ஒன்று தொடர்பான செய்தியை இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நீண்ட நாட்களாக எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அதாவது பூரி ஜெகநாதேஸ்வரர் ஆலயத்தை சென்று தரிசிக்க வேண்டும், அது தொடர்பாக ஆய்வு செய்ய வேண்டும் என்கின்ற விருப்பம் இருந்தது. இந்த பூரி ஜெகநாதேஸ்வரர் என்ற அந்த ஆலயம் எங்கு அமர்ந்திருக்கிறது என்றால் அது ஒடிஷா, பழைய ஒரிசா மாநிலம், இப்பொழுது ஒடிஷா மாநிலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாநிலத்திலே அது அமைந்திருக்கிறது. பூரி என்ற இடத்திலே அது அமைந்திருக்கிறது. இந்த ஒடிசா மாநிலத்தினுடைய தலைநகர் புவனேஸ்வர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த புவனேஸ்வர் என்ற அந்த தலைநகரத்தில் இருந்துதான் இந்த பயணங்களை நாங்கள் இந்த கோவில் பயணங்களை தொடர வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த ஒடிசா மாநிலம் பற்றிய தகவல்கள் நமக்கு மிகவும் நெருக்கமானவை. ஏனென்றால் இலங்கையராகிய நமக்கு முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. இலங்கையில் விஜயன் உடைய வருகை. இலங்கையிலே விஜயனுடைய வருகை, விஜயன் கலிங்கம் என்கின்ற நாட்டிலிருந்து தான் இலங்கைக்கு வந்தான் என்று வரலாற்று குறிப்புகள் பேசுகின்றன. இந்த கலிங்கம் என்பது எந்த நாடு என்றால் அது இந்த ஒடிசாவைத்தான் கலிங்கம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த கலிங்கத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அதாவது அசோக சக்கரவர்த்தி மகாநதிக்கரையிலே போர் நிகழ்த்தி அந்த போரின் வெற்றிக்கு பிற்பாடு புத்தருடைய போதனைகளை கேட்டு, பௌத்த சமய போதனைகளை கேட்டு உயிர்கொலை தவிர்த்தது என்ற அந்த செய்தியும், உயிர்கொலை நிகழக்கூடாது என்கிற அந்த செய்தியும் இந்த மகாநதி கரையிலே தான் நிகழ்ந்தது என்று குறிப்பிடுவார்கள். ஆகவே அசோக சக்கரவர்த்தியினுடைய அந்த மகாநதி கல்வெட்டு மிக முக்கியமானது. அது இப்பொழுதும் அங்கே இருக்கிறது. இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, கலிங்கத்துக்கும் தமிழகத்துக்கும் இடையேயான உறவு. இந்த கலிங்கத்துக்கும் தமிழகத்துக்கும் இடையான உறவு வணிகம் சார்ந்து இருந்ததாக நாங்கள் அறிகிறோம். அதாவது சங்க பாடல்களிலே பெண்கள் அணிந்த ஒரு ஆடை சேலையை கலிங்கம் என்று சொல்லுகிற வழக்கம் இருக்கிறது. குறிப்பாக சங்க பாடல் ஒன்றிலே உடன்போக்கு பாடல், அந்த உடன்போக்கு பாடலிலே ஒரு நற்றாய் அல்ல செவிலித்தாய் தன்னுடைய உடன்போக்கு சென்ற தன்னுடைய குருமகளை தேடி செல்லுகிற போது அந்த பெண் தன்னுடைய கணவனுக்கு மொழி தயிர் பிசைந்த அந்த செங்காந்தள் விரல்களினால் அந்த கணவனுக்கு உணவு பரிமாறின அந்த செய்தியை சொல்லுகிற பாடலாக அது அமைந்திருக்கிறது. மொழி தயிர் பிசைந்த அப்படி செவ்விர அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரும். அந்த மொழிதயிர் பிசைந்த அந்த என்ற அந்த பாடலிலே, அதாவது அந்த அந்த சமையல் செய்வாளாம் அவள். அவள் அந்த செய்கிற அந்த சமையலிலே அதாவது புகை கிளம்புமாம். அந்த புகை அவள் கண்ணை உறுத்துகிற நேரத்தில் அவள் தன்னோட தான் அணிந்திருந்த ஆடையினுடைய தலைப்பை எடுத்து அந்த கண்ணின் புகையை துடைப்பாளாம், கண்ணை துடைப்பாளாம். அப்போ அந்த துடைக்கிறதற்கான அவள் பயன்படுத்தியது கலிங்கம் என்று அந்த பாடலே அமைந்திருக்கும். ஆகவே இந்த கலிங்கத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு ஆடைகள், குறிப்பாக சேலைகள் வந்திருக்கின்றன. அதனால் கலிங்கத்திலிருந்து வந்த காரணத்தினால் அது கலிங்கம் என்று பெயர் பெற்றுவிட்டது. அதாவது காஞ்சிபுரத்தில் உற்பத்தியாகிய சேலைகள் காஞ்சிபுரம் பட்டு என்று சொல்லப்படுவதைப் போல கலிங்கத்தில் இருந்து வந்த சேலைகள் கலிங்கம் என்று அழைக்கப்படுவது. இது பல சங்க பாடல்களிலே காணப்படுகிறது. நெடுநல்வாடையில் கூட அந்த குறிப்பை நாங்கள் பார்க்கலாம், கலிங்கம் என்று சொல்லுவார். அது மாத்திரமல்ல, இந்த தமிழகத்து வியாபாரிகள் இந்த கலிங்கத்திலே சென்று வியாபாரங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதை அங்கே கத்திக்கும்பா என்கிற ஒரு இடம் இருக்கிறது. இந்த கத்திக்கும்பா என்ற இடத்திலே காரவேலன் என்ற ஒரு அரசனுடைய கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. அந்த கல்வெட்டுக்களிலே தமிழகத்திலிருந்து வந்து சென்ற தமிழ் வணிகர்கள் பற்றிய செய்திகளை அந்த கத்திக்கும்பா கல்வெட்டிலே காண முடிகிறது. இப்படி பல செய்திகள் தமிழகத்துக்கும் கலிங்கத்துக்கும் இடையிலான தொடர்பு இருப்பதனை நாங்கள் அறிய முடிகிறது. ஆகவே இந்த கலிங்கத்தில் சென்று பூரியிலே ஜெகநாதேஸ்வரர் ஆலயத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை மேலிடுகிற பொழுது என்னுடன் அந்த கலிங்கத்துக்கு பிரயாணம் செய்தவர் யார் என்றால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வாழ்நாள் பேராசிரியர் புஷ்பரட்னம். நானும் அவரும் தமிழகத்திலே ஒரு சாலை மாணாக்கர்கள். பேராசிரியர் புஷ்பரட்னத்துடனும் நானும் இணைந்து சென்றோம். ஒரு பகல் ஒரு இரவு தொடர் உந்தில் பிரயாணம் செய்துதான் புவனேஸ்வர் என்கிற அந்த இடத்தை அடைய முடியும். அவ்வளவு தூரம் சென்னையிலிருந்து அவ்வளவு தூரம் பிரயாணம் செய்துதான் அந்த இடத்தை அடைய முடியும். எங்களுடைய நட்பேராக அங்கே புவனேஸ்வரிலே உத்கல் யூனிவர்சிட்டி ஆஃப் கல்ச்சர் என்கிற ஒரு ஒரு பல்கலைக்கழகம் உண்டு. அதாவது உத்கல் என்ற இடத்திலே யூனிவர்சிட்டி ஆஃப் கல்ச்சர் என்று சொல்லி ஒரு பல்கலைக்கழகம் உண்டு. கலாச்சாரத்துக்கான பல்கலைக்கழகம் உண்டு. உத்கல் என்ற இடத்திலே அது அமைந்திருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திலே தென்னாசியவியல் துறையினுடைய தலைவராக அன்று இருந்தவர் பொன்னம்பலம் ரகுபதி அவர்கள், பேராசிரியர் பொன்னம்பலம் ரகுபதி அவர்கள். பேராசிரியர் பொன்னம்பலம் ரகுபதி அவர்களை இலங்கை அறிஞர்களும் இந்திய அறிஞர்களும் அறிவார்கள். இலங்கையிலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு தொல்லியல் அறிஞராக அவர் விளங்கியவர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே அவர் கடமையாற்றியவர். இப்பொழுது அவர் வெளிநாடு ஒன்றில் வாழ்கிறார். அப்பொழுது நாங்கள் சென்ற நேரத்தில் அவர் அங்கே உத்கல் பல்கலைக்கழகத்திலே அவர் கடமையாற்றி கொண்டிருந்த காலம். ஆகவே ஒரு நல்ல துணையாக அவர் எங்களுக்கு அமைந்தார். அமைந்த காரணத்தினால் நாங்கள் அந்த புவனேஸ்வர் சென்று 4-5 இடங்களை, முக்கியமான இடங்களை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடிய சூழல் நமக்கு வாய்த்தது. ஒன்று, புவனேஸ்வர் என்ற அந்த தலைநகரத்திலே அமைந்த புவனேஸ்வர் ஆலயம். இன்னொன்று பூரி என்ற இடத்திலே அமைந்த ஜெகநாதேஸ்வரர் ஆலயம். இன்னொன்று கோனாரக் என்ற இடத்திலே அமைந்திருந்த சூரியனார் கோவில். இன்னொன்று இன்னும் ஒரு குக்கிராமத்திலே காணப்படுகின்ற யோகினி கல்ட், அதாவது யோகினி வழிபாட்டை சொல்லுகிற தாந்திரிக வழிபாட்டு முறைமையிலே யோகினி வழிபாடு என்று சொல்லப்படுகிற ஒரு வழிபாட்டு முறைமையை பின்பற்றிய ஒரு பண்டைய இடம். இந்த 4 இடங்களையும் சென்று தரிசிப்பதற்கான ஒரு சூழல் நமக்கு கிடைத்தது. மிகவும் பயனுள்ள ஒரு பயணமாக, அது யாத்திரையாக, ஆய்வு பயணமாக அது அமைந்தது. முதலில் நான் சொல்ல வருவது பூரி ஜெகநாதேஸ்வரர் ஆலயத்தை தான் மிக குறிப்பிட வேண்டும். இந்த பூரி ஜெகநாதேஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் மிக பிரபலமான ஒரு ஆலயமாக இன்று வரை பேசப்படுகிறது. இன்று கூட சில அரசியல் கதைகளிலே அந்த ஆலயத்தினுடைய பெயர் அடிபடுவதை நாங்கள் அறிகிறோம். அந்த ஆலயம் விஷ்ணு ஆலயம்தான். ஆனால் அந்த விஷ்ணு ஆலயத்தினுடைய மூலவர்கள் யார் என்றால், ஒன்று அதாவது மகாபாரதத்திலே பேசப்படுகிற கண்ணன், ரெண்டு அவருடைய சகோதரனான பலராமன், மூன்று இவர்களுடைய சகோதரியான சுபத்திரை. இந்த மூன்று பேரும் தான் இந்த ஆலயத்தினுடைய மூலவர்களாக இருக்கிறார்கள். இந்த மூலவர்களும் விக்கிரகங்களாக இல்லை, விக்கிரகங்களாக அங்கே இல்லை. அப்போ எவ்வாறு இருக்கிறது என்றால், அதாவது ஒரு திரைச்சீலையிலே கீறப்பட்ட வடிவங்கள். திரைச்சீலையிலே கீறப்பட்ட வடிவங்களும் இன்றைக்கு காணப்படுகிற ரவிவர்மாவுடைய ஓவியங்கள் போல இல்லை. அருளொழுகு கண்ணும் அழகான முகங்களுடனும் காணப்படுகிற மாதிரி இல்லை. அவை ஒரு கிராமிய ஓவிய வடிவத்திலே தான் அவை காணப்படுகின்றன. அகன்ற பெரிய தலைகளுடனும் சிறிய உடல்களுடனும் ஒரு கிராமிய ஓவிய முறைமையிலே தான் அந்த ஓவியங்கள் காணப்படுகின்றன. ஆகவே வித்தியாசமான ஒரு வழிபாட்டு முறைமை அந்த கோவிலிலே இருக்கிறது. ஆனால் ஆலயமோ மிக பிரம்மாண்டமான ஆலயமாக அமைந்திருக்கிறது. நாகரம், வேசுரம், திராவிடம் என்று சொல்லப்படுகிற இந்திய கட்டடக்கலை பாணியிலே வேசரம் என்று சொல்லப்படுகிற அந்த கட்டடக்கலை பாணியை கொண்டமைந்ததாகத்தான் அந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. மிக பிரமாண்டமான ஆலயமாக அது இருக்கிறது. அந்த ஆலயம் பற்றி பேச வருகின்ற வெளிநாட்டவர்கள் அல்லது போனால் உள்நாட்டு அறிஞர்கள், சமூகவியல் அறிஞர்கள் அந்த ஆலயத்தினுடைய தோற்றுவாயை இவ்வாறு சொல்லுவார்கள். அதாவது லிங்கராஜ கல்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வழிபாட்டு முறைமையினுடைய தோற்றப்பாடாக அது அமைந்தது என்று சொல்லுவார்கள். இது லிங்கராஜ கல்ட் என்று சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், அதாவது அரசுகள் உருவாகி அரசுகள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகிற ஒரு சூழலிலே அந்த அரசுகள் கோவில்களை எழுப்பி அந்த கோவில்களிலே தங்களுடைய பெயர்களை நிலைநிறுத்தி தாங்களே அரசராகவும் தாங்களே வழிபடுகிறவர்களாகவும் இருக்கிற ஒரு முறைமையை ஏற்படுத்தினார்கள் என்று சமூகவியல் அறிஞர்களும் சமய அறிஞர்களும் சொல்லுவார்கள். அதனை லிங்கராஜ கல்ட் என்று சொல்லுவார்கள், லிங்கராஜ வழிபாடு என்று சொல்லுவார்கள். அந்த லிங்கராஜ கல்ட் என்ற அந்த வழிபாட்டு முறைமையினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த ஆலயம் அமைந்தது என்று சொல்லுவார்கள். இந்த முறைமையின் பின்னணியிலே தான் நாங்கள் தஞ்சையிலே அமைந்த ராஜராஜனுடைய ராஜராஜேஸ்வரத்தையும் பின்பு கங்கை கொண்ட சோழேஸ்வரத்தையும் இவ்வாறான சோழர் காலத்தில் எழுந்த பல ஆலயங்களை நாங்கள் கூற முடியும். நன்றி நண்பர்களே.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடரை நீங்கள் அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களுடன் கலந்துரையாடுவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.